வசனங்கள் எல்லாம் ஒட்டி இருக்கிறீங்களா என்ன? என்னத்துக்கு அப்படி ஒட்டுறீங்க? நீங்க எல்லாம் கனடத்தை பார்த்து
ஒரு நம்பிக்கை, கடவுள் நம்பிக்கை தானே. இப்போ கடவுள் இருக்கிறபடியாக தான் இந்த வரையும் போசிச்சு கொண்டு இருக்கிறோம் நாங்கள். கடவுள் இல்லாட்டிக்கு ஒன்றும் செய்யலாதானே.
அந்த நம்பிக்கை இருக்கு என்ன உங்களுக்கு?
நம்பிக்கை இருக்கு.
அப்போ அண்ணா சேர்ச்சி போகிறவரா இல்லை சேர்ச்சி?
ஓ வாரவர் சர்ச்சுக்கு வாரவர்.
இந்த பாருங்க, அந்த இவர் ஆப்ரேஷன் செஞ்சிருக்கிற எல்லா அந்த டாக்குமெண்ட்டும் பத்திரமா வச்சுக்கிறாரு.
இந்த ஸ்கேன் பண்ணி
இவருக்கு இப்போ திருப்ப தேவைப்பட போகுது. அதான் எனக்கு ஒரு கவலையாக இருக்குது. ஏன்டா இப்போ திருப்ப கல்லுண்டா மருந்து கொடுத்துருக்காங்க.
ஓ ஓ கொடுத்துருக்குறாங்க.
அந்த மருந்துக்கும் அந்த கல் கரையாட்டிக்கும் ஆப்ரேஷன் தான்.
ஆப்ரேஷன் தான் சொல்லியிருக்கேன்.
இங்கே பாருங்க, இந்தா இதுதான் அந்த கிட்னின்ற அமைப்பு. இதெல்லாம் சயின்ஸில் பார்த்துருக்கேன். அந்த
இதுதான் இந்த சுருங்கி போனது, அடைச்சி கிடந்து இந்த அடைச்சி இப்படி சுருங்கி.
அந்த விளக்கமாக இதுலேயே விளக்கமாக படத்திலே விளக்கமாக காட்டியிருக்கிறேன்.
ம் ம் இடப்பா.
அங்காளி பக்கம் ஓகே, இங்காளி பக்கம் இது. ம். வணக்கம் ரோவலே, இன்னும் ஒரு புது காணொளியூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்றைய தினம் வந்து நாங்கள் ஒரு முக்கியமான ஒரு காணொலியை பார்க்க போகிறோம். ஏன்னு சொன்னால் இங்கே வந்து சரியான வெயிலாக இருக்குது யாழ்ப்பாணத்தில். இப்போ நாங்கள் நிற்கிற இடம் வந்து பொன்னாலையில் நிற்கிறோம். இனிமேல் என்ற வெயில் நாங்கள் இப்போ கனகாலமாக நாங்கள் வீடியோஸ் எடுத்து உதவியில் செய்கிறேல. இருந்தாலும் இன்றைக்கு வந்து நான் ஒருக்கா எங்கே போக போகிறேன்னு என்ன செய்ய போகிறேன்னு தெரியாது. நாங்கள் பைக் எடுத்தோன்னு அப்படியே பார்த்து நாங்கள் யாரும் ஒரு ஆட்களுக்கு உதவி செய்யணும். அதே நேரத்தில் இனிமேல் ஒரு கஷ்டப்பட்ட ஆட்களாக இருக்கணுன்றதுக்காக இந்த ஊரை பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இது எந்த சந்தின்னு சொன்னால் நாங்கள் அந்த காரைநகர் பீச்சுக்கு போய் அதில் ஒரு அந்த ரவுண்டை போட்டு இருக்குன்னு தானே, அந்த சந்தி தான் அதில் இருக்குது. இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 2-3 குடும்பங்கள் வந்து இனிமேல் என்ன கஷ்டப்படுற நிலைமையில் இருக்குன்னா, அதுக்கு பாதை கூட ஒழுங்காக இல்லை. நாங்கள் போகிற பாதை தான். வாங்க நாங்கள் தொடர்ந்து போய் அவ இந்த கஷ்டங்களை கேட்டு தெரிஞ்சு கொண்டு எங்களால் முடிஞ்ச உதவி நாங்கள் செய்வோம். பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி இருக்குன்னு சொல்லி. சரியான சரியான வெயில். இப்படி ஒரு வெயிலுக்கு அந்த கொட்டில் வீடுகளில் இருக்கிற சனங்கள் வந்து சரியா பாவம் உண்மை. அவைக்கு ஏதாச்சும் எங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன சின்ன உதவினாலும் செய்யணுமென்ற நோக்கத்துக்காக தான் நாங்கள் இப்படி வந்திருக்கிறோம். கனகாலம் நாங்கள் உதவியில் எதுவும் செய்யலை. ஆனால் இன்றைக்கு வந்து நாங்கள் ஒரு உதவி ஒன்று செய்ய போகிறோம்.
வணக்கம் அக்கா.
வணக்கம்.
என்னென்னு சொன்னால் நாங்கள் இப்போ உண்மையாக வந்து எங்களுக்கு இதுக்குள்ள இப்படியான கொட்டில் வீடுகளில் இப்படியே கஷ்டப்படினு தெரியாது. நாங்கள் வந்து இதுக்கு பக்கத்தில் வந்து அந்த பொன்னொழி நகரண்டா சொல்கிறோம், பொன்னொழி நகர், அதுக்குள்ளெல்லாம் நாங்கள் உதவிகள் செஞ்சுருக்கிறோம்.
ஓ பொன்னால.
ஆனால் அதுக்குள்ள வந்து ஒரு சில சண்டைகள் வந்ததால் நாங்கள் எங்களை தொடர்ந்து செய்யலாம் போயிட்டு. அதே மாதிரி அக்கா அங்காலையும் செஞ்சுருக்கிறோம். அங்காளி சைடில் இங்கால என்ன ஊர் இருக்குது? இதுக்கு அடுத்த ஊர் தெற்கு இருக்குது.
பொன்னால தெற்கு இருக்குது அங்கால.
நான் அதுக்கு அங்கால சுழிபுரம், அங்கால எல்லாம் சுழிபுரம் எல்லாம் இருக்குல்ல.
சரி, பொன்னால மேற்கு அங்கால சுழிபுரம், சுழிபுரம் பாண்டவட்டை.
அப்படி இதால் போனால் பாண்டவட்டை சுழிபுரம் அதுக்கெல்லாம் உதவி செஞ்சுக்கிறோம்.
ஓ
ஆனால் இதுக்குள்ளே வந்து நீங்கள் இருக்கிறது உண்மையாக இன்றைக்கு தான் நாங்கள் அந்த மெயின் ரோட்டில் இருந்து பார்க்க தெரிஞ்சது. இப்போ நாங்கள் இன்றைக்கு வந்து எங்களோட நோக்கமே வந்து ரோட்டால் போய்க்காரும் சரியான கஷ்டப்பட்ட ஆக்களை கண்டா இறங்கியோட கதைச்சு எங்களால் முடிஞ்ச உதவி செய்யணுமென்றதான் நோக்கம். சரி, உங்களோட பேர் என்னண்ணா?
தவராசா.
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 தவராசா. உங்களோட பேர் அக்கா?
மதிவதனி.
மதிவதனி.
ம்.
சரி, இப்போ என்னென்னு சொன்னால் உங்களோட கஷ்ட நிலைமையில பற்றி எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. என்னென்னா நீங்கள் இனிமேல் ஒரு கஷ்டத்தில் தான் என்ன இருக்கிறீங்க, அது உண்மைதானே? இனிமேல் ஒரு கஷ்டத்தில் இருக்கிறீங்க. அப்போ அதுக்கு உங்களுக்கு என்ன, எப்படி கஷ்டம், நீங்கள் ஏன் இப்படி கஷ்டப்படுறீங்கன்றதுக்குரிய காரணங்கள் எல்லாத்தையும் நீங்கள் எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. என்ன சரி சொல்லுங்க அக்கா, இப்போ என்ன வேலைக்கு இவர் போகிறவர்?
இவர் மேசன் வேலைக்கு போய் கொண்டு வந்தவர்.
ஆ ம்
மேசன். இப்போ 2 வருஷத்துக்கு முன்னாடி இவர் கிட்னி ஆப்ரேஷன் ஒன்று செய்தது.
2 வருஷமாக கிட்னி ஆப்ரேஷன் செஞ்சது
ஓ ஆப்ரேஷன் செய்தது. உள்ளுக்கு பைப்பெல்லாம் வச்சவ.
இவருக்கு. ஆ ம்
ஓ கல்லண்டு சொல்லி அந்த கல் விழுந்துட்டேன்னு சொன்னவியல் சொல்லி அதுக்கு பிறகு திருப்பி நாரி கொதிக்குது, வயிறு நோவுதுன்னு சொல்லி எல்லாம் சொல்கிறவர். அப்படி இருக்கவும் இடைக்கிட வேலைக்கு போய் போய் வந்தவர்.
ம்
இப்போ ஒரு 1.5 மாதத்துக்கு மேலே மறுபடியும் அவருக்கு அந்த கல் உருவாகி வேலைக்கே இல்லை
அது நானும் அப்படி கேள்விப்பட்டிருக்கேன். என்னென்னா அந்த கிட்னி சம்மந்தமான வருத்தங்கள், இந்த கல் வந்து சிலவில் அது ஆப்ரேஷன் பண்ணி எடுத்தால் திருப்பவும் அதில் உருவாகிறது.
உருவாகி
ரெண்டாவது நான் கேள்விப்பட்டிருக்கிறேன்.
அது எனக்கு அடைச்சி கிடந்து, போன மாதம் அடைச்சி கிடந்து ஒரு கிட்னியை வந்து சுருங்கிட்டு, அந்த ஒரு கிட்னி இருக்கிறத விட சுருங்கி போடுது இப்படி.
ஆ சுருங்கி போயிட்டு இப்போ நானும் பண்ணால் வரையக்க யோசிச்சேன், இப்போ இவைக்கெல்லாம் என்ன இப்போ இந்த அண்ணெல்லாம் என்னத்துக்கு இப்படி வீட்டுக்கு இருக்கணும், ஒரு வேலைக்கு போகலாம் தானே என்ன தானக்கா யோசிச்சேன். இப்போ நானும் அப்படி தான், நான் எல்லாருமே
அவரால் வேலை செய்ய முடியாது, வேலை செய்ய இயலாது. ஏன்னா வேலை செய்த உடனேயுமே காய்ச்சல் வருது அவருக்கு.
ம்
உடம்பெல்லாம் சரியான பலவீனப்பட்டுடுது, சாப்பிட்றதுக்கு எல்லாம் சரியான கஷ்டம்.
இல்லை, இவர் முதல் வேலை செஞ்சவர் தானே, இல்லைன்னு சொல்லல.
ஓ ஓ வேலை செய்தவர் இல்லையண்டு இல்லை, வேலை செய்தவர். ஆனால் இப்போ அவரால் இயலாது.
ம் அது தெரியும்.
கிட்னின்றது கொஞ்சம் இதான இதுதானே.
அது இல்லை, இது சும்மா ஒரு சாட்டு இல்லை தானேங்க.
ஓ
வேலைக்கு ஏன் போயில்லைன்னு கேட்டால் எங்களுக்கு காய்ச்சல்னு சும்மா சொல்கிற சாட்டு இல்லை.
அவற்றை அந்த
என்ன கிட்னி வருத்தம்ண்டா விளாங்க எவ்வளோ கஷ்டம்னு சொல்லி
அவர் ஆப்ரேஷன் செய்த இதுகளெல்லாம் வச்சிருக்கிறோம் நாங்கள், சும்மாவுன்னு நாங்கள் சொல்லல.
வச்சிருக்கிறீங்களே.
அவற்றை ஆப்ரேஷன் செய்த காட்டுகள் மற்ற ஃபைல்கள் எல்லாமே இருக்குது எங்கள்கிட்ட. இப்போ ஒரு கிழமை ஆஸ்பத்திரியில் இருந்துட்டு தான் வந்தவர்.
இருக்குது உங்கள்கிட்ட. என்னண்ணா ஒரு கிழமை ஆஸ்பத்திரியில் இருந்தீங்களா?
போன கிழமை இருந்தேன்.
இருந்த நீங்கள் உங்களோட சொந்த இடம் எதுன்னா?
இருந்துட்டு தான் வந்தவர்.
வவுனியா.
வவுனியா. சரி, இப்போ என்னென்னா ஆஸ்பத்திரியில் இருக்கேன்னா உங்களுக்கு சொந்தக்காரெல்லாம் என்ன மாதிரி சப்போர்ட் பண்ணுறதுக்கு இருக்கிறீங்க எல்லாரும்?
சொந்தக்காரர் ரெண்டு பெருசாக ஒரு சரி இல்லை, வேண்டிய அக்கா தான் ஒரு ஆள் கொஞ்சம் உதவி செய்தவா.
ம் செஞ்சவா.
பஸ்ஸு செலவு போய் வர்றதுக்கு. நானும் சின்ன ஆளோட இருக்கிறேன், நானும் வேலைக்கு போகல அது ஒரு இடம்.
ம்
அப்போ அம்மா பக்கத்தில் இருக்கிறபடியாக சாப்பாடு செலவுகள் எல்லாம் அவையெல்லாம் பார்க்குறது எல்லாம் செய்கிற.
பார்த்துக்கொள்றீங்க. இவ இப்போ எத்தனை மாதம்வா?
இவ 5 மாதம் இப்போ.
5 மாதம்.
ஓ ஒரு இல்லை, இன்னொரு மகன் இருக்கிறார், ஸ்கூல் போயிட்டார் அவர், ஒரு 10 வயசு.
ஒரு மகள் தானே என்ன? எத்தனை வயது அவருக்கு? 10 வயசு. இதான் உங்களோட வீடு.
ஓ இதான்.
பார்க்கலாம் உங்களோட வீடு இருக்கா?
ஓ பார்க்கலாம்.
வாங்க.
இந்த அக்கான வீட்டை பாருங்க. என்னென்னு சொன்னால் சரியான வெயில், இனிமேல் இல்லைன்ற ஒரு வெயிலுக்கு இந்த குடும்பம் இருக்குன்னா அது அந்த அண்ணாக்கே ஏல. அதால் அனுப்ப என்னென்னு சொன்னால் ஒரு ஆக்களுக்கு இப்போ இவரெல்லாம் வேலைக்கு போகலுமாண்டா கண்டிப்பாக நான் இந்த இடத்த வந்தே இருக்க மாட்டேன். என்னடா இவர் உழைக்கலாம் வேலைக்கு போகலாம்ன்ற ஒரு நோக்கத்தில் இவரால் ஏலாதானே. அப்போ என்னத்தை நீங்கள் சாப்பிடுங்க? இன்றைக்கு என்ன சமைக்கிறீங்களாக்கா?
சமைக்கலையா நான் இன்றைக்கு?
இன்னைக்கு சமைக்கலையோக்கா?
இல்லை, சமைக்கலை இன்றைக்கு.
உங்களோட கிச்சனாக இருக்கா காட்டுங்க பாப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி பாப்போம். இதுதான் இங்கே பாருங்க இந்த கிச்சன் எப்படி போகுதுன்னு சொல்லி இதுக்கால.
ஒன்றுமே செய்யலை. சின்ன ஆளுக்கும் வருத்தம். அப்போ கிச்சன் அங்கால பழுதா போயிட்டு தான் அப்போ அரைக்க தான் வச்சு சமைச்சு எல்லாம் செய்கிறேன் நான்.
ம் ம் இப்போ இன்றைக்கு சமைக்கலையாக்கா? அப்போ என்ன பிளான் அப்போ இன்றைக்கு?
இல்லை, இன்றைக்கு சமைக்கல.
எத்தனை மணி ஆகுது இப்போ? இன்னும் சாப்பிடலையா?
இல்லை,
12:44 அக்கா. ம். ஓ பிள்ளைக்காக்கா என்ன பிள்ளை வாங்க பால்லானே என்ன?
பால்லாம் கொடுக்குறது.
அப்போ மாதுளெல்லாம் வாங்கி கொடுக்குறது இல்லாக்கா?
பிஸ்கெட் தான் மாத்திரம் தின்றான். அதுவும் முடிஞ்சு வந்துட்டுது. கோல்டன் பிஸ்கெட்டு தம்பின்ற மனசு கொண்டு வேண்டி தந்தவா இந்த முறை தந்தவா.
அதான் யார் உங்களுக்கு வாங்கி தந்தது? வண்டி தந்தவா? ஆ. இல்லை என்னண்டா இப்போ உங்களோட கஷ்டங்களை வந்து நீங்கள் இன்னும் தெளிவாக சொல்லுங்க. வேண்டாம் எனக்கு சரியான கவலையாக இருக்குது.
ம்.
ஐயோ வெயிலுண்டா உள்ளே நிற்கலாம் கிடக்குண்ணா.
இந்த தகரத்துக்கு இருக்கவே இல்லாது, உள்ளே இருக்கவே இல்லாது.
உள்ளே இருக்கு ஏதாவது.
சரி உண்மையாக எப்படியும் கஷ்டப்படுறாக்கள் இருக்கணும். இந்த காணொலியை பார்க்குறாக்கள் தான் உணர்ந்து கொள்ளணும். ஏன்னாடான்னா இதெல்லாம் இனிமே இல்லை என்ன கஷ்டங்கள். இப்படி ஒரு கஷ்டங்களுக்கு வாழ்கிறேன்டா. இந்த வீட்டை பாருங்க, ஐயோ மேலே இதுக்கு நிற்கலாம் கிடக்கு அவிர மாதிரி.
எத்தனை நாள் சமையல் சாப்பாடே இல்லாமல் இருந்திருக்கிறோம். அம்மா தான் சாப்பாடுகள் சமைச்சு தந்து அவாவும் சமைக்கிறதுல தாரா எங்களுக்கு.
அம்மா தர்றாண்டா அம்மாவுக்கு என்னண்டா தர்றதுக்கு அவாக்கு எங்கேருந்து வருது? ம்.
பிள்ளைகள் பசி பட்டினி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தாரா.
பக்கத்தில் அவா இருக்கிறபடியானே
பக்கத்தில் அவள் இருக்கிறபடியாக சாப்பிட்றோம்.
சாப்பிடுங்க.
இல்லாட்டிக்கு இப்படியே தான் இருக்கணும்.
இந்த கிச்சனை பார்க்கவே இல்லை. இந்த இதுக்குள்ள ஒரு சின்ன ஓட மாதிரி. ஆனால் இங்கால இந்த இதான வேண்டிய கிச்சன் மா இருக்கேன்னு அங்கர் மாவா அது?
ஓ, எங்க குடித்தா தான் இவாக்கு ஓரளவுக்கு பால் வரும்.
ம் ம் ம். நீங்கள் சாப்பிடணுமே அது என்ன?
அதுக்காக வேண்டித்தான்.
ஐயோ கடவுளே. அங்கால அந்த அரையும் இருக்க பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
ஓ,
ஆனால் மழையண்டா என்ன மாதிரி என்ன இருக்கும் இது?
மழைண்டா நான் காவு ஃபுல்லாக தண்ணி அடிக்கும் முடியே.
இந்த இதுக்கால அடிக்குமே என்ன?
காலையெல்லாம் தண்ணி அடிக்கும்.
ஃப்ரிட்ஜை பார்த்துட்டு பிடிச்சிருக்கேன்னு சொல்லுங்க.
ஆ
அது பழைய வீட்டு
ஆ என்னத்துக்காக வச்சுக்கிறீங்க? உடுப்புல மடிச்சு வைக்கோ? நானும் இதே விளையாட்டு காட்டினான் என்ன. என்னட்ட ஒரு பழைய ஃப்ரிட்ஜ் இருக்குது, அதுக்குள்ள உடுப்புகள் அப்படி இப்படி எல்லாம் மடித்து வைப்பேன்.
இது ஒரு ஆள் தந்தது.
இது என்னண்டு பூட்டுறது அது? ஆ அஞ்சு உடுப்பு எல்லாம் மடித்து வச்சுக்கணும். ஆமாம், அது லொக்கர் வேறு இருக்கேன். அப்போ பாதாவை வச்சுட்டு போகலாமே, காசோ என்னவோன்றதுக்கு வச்சுட்டு போகலாம். ஸோ என் ரூமை பாருங்க, இதுதான் ரூம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இதெல்லாம் சும்மா ஒரு தற்காலிகத்திலேயும் தற்காலிகமான வீடுன்னு தான் சொல்லணும். இந்த இதெல்லாம் சும்மா அப்படியே சும்மா இருக்குது. சரி வாங்க நாங்கள் கதைப்போம். என்னென்னா இப்போ நான் வந்தது காரணம் என்ன, உங்களுக்கு ஏலான்றதுக்காக தான் இல்லைங்க. அக்கா நாங்கள் சும்மா ரோட்டால் அப்படி நடந்து இது பைக்கில் போகிறதாக்கா போய்க்கே பார்த்துட்டு கதைப்போம். இறங்கி முதல் கதைப்போம். இப்போ கொஞ்சம் இது முன்ன வீடியோ எடுக்கும் போது கூட கதைச்சினா தான் உங்கள் நிலைமை என்னென்ன மாதிரி கேட்டேன். இதே இவர் வந்து இப்போ வேலையை இல்லை தம்பி நான் சும்மா இருக்கிறேன்னு சொல்லி அப்படி அந்த வருத்தங்கள்லாம் சொல்லி காட்டி நான் போயிருப்பேன்.
ம்.
ஏன்னா அது வந்து உங்களை தனிப்பட்ட இதுக்கு இப்போ நானும் எல்லாருமே வேலைக்கு போகிறோன்றது ஒரு மனுஷன் கடமை.
கடவுள்
சும்மா இப்போ எனக்குமே எடுத்து பேசி வெளிநாட்டில் ஒரு சில பேர்
அதுதான்.
எல்லாம் கிடையாது, கொப்பி எல்லாம் எல்லாம் உள்ள கிடக்குது.
ஆப்ரேஷன் செஞ்சதுக்குரிய இதுகள் என்ன?
ஓ, ஆப்ரேஷன் செய்ததுக்கு எல்லாமே இருக்குது.
எங்கே வச்சிருக்குது?
இந்த கூடையில் இருக்குது அங்கே மேலே.
அது இப்போ ஆப்ரேஷன் செஞ்சதுக்குரிய ஆதாரத்தை காட்டுறதுக்காக போகிறார் அண்ணா. ஏன்டா நல்ல அது நல்ல சும்மா சொன்ன மாதிரி போகக்கூடாது தானே.
ஓ, அப்புறம் நாங்கள் போய் சொல்லி செய்யக்கூடாது அதுதான்.
அது உண்மைதான் சொல்கிறீங்க.
எங்களோட கஷ்டத்தை தான் நாங்கள் சொல்கிறோம். ம்.
சரி, வேத வசனங்கள் எல்லாம் இருக்குது.
ஓ, நான் கிறிஸ்டியன்ஸ், சர்ச்சுக்கு போகிறோம் நாங்கள்.
சேர்ச்சுக்கு போகிற நீங்கள், சேர்ச்சுக்கு போகிற நீங்கள் எங்கே இருக்குது சேர்ச்சுங்க கூட?
எங்களோட துணவி அடைக்கல கூட சபை, அடைக்கல கூட சபை.
என்ன பேர்? ஆ, அப்போ இந்த பைபிளில் இருக்கிற அந்த வசனங்கள் எல்லாம் ஒட்டி இருக்கிறீங்களே என்ன?
ஓ,
என்னத்துக்கா அப்படி ஒட்டுற நீங்கள்? நான் கன்னடத்தை பார்த்துக்கு
ஒரு நம்பிக்கை, கடவுள் நம்பிக்கை தானே. இப்போ கடவுள் இருக்கிறபடியாக தான் ரெண்டு பேரையும் போசிச்சு கொண்டு இருக்கிறோம் நாங்கள்.
நம்பிக்கை,
கடவுள் இல்லாட்டிக்கு ஒன்றும் செய்யலாது தானே.
அந்த நம்பிக்கை இருக்கு எனக்கு உங்களுக்கு.
நம்பிக்கை இருக்குது.
அப்போ அண்ணா சேர்ச்சு போகிறவரா இல்லை சேர்ச்சுக்கு?
ஓ, வாரவர், சர்ச்சுக்கு வாரவர்.
ஆ, இந்த பாருங்க, அந்த இவர் ஆப்ரேஷன் செஞ்சிருக்கக்கூடிய எல்லா அந்த டாக்குமெண்ட்டும் பத்திரமா வச்சுக்கிறார்.
இந்த ஸ்கேன் பண்ணது
இவருக்கு இப்போ திருப்ப தேவைப்பட போகுது. அதான் எனக்கு ஒரு கவலையாக இருக்குது. ஏன்டா இப்போ திருப்ப கல்லண்டா மருந்து கொடுத்துக்காங்க என்ன?
ஓ ஓ, கொடுத்துருக்குறாங்க.
அந்த மருந்துக்கும் அந்த கல் கரையாட்டிக்கு ஆப்ரேஷன் தான்.
ஆப்ரேஷன் தான் சொல்லியிருக்கணும்.
வர சொல்லிக்கிறேன்.
இங்கே பாருங்க, இந்த இதுதான் இந்த கிட்னின்ற அமைப்பு. இதெல்லாம் சயின்ஸில் பார்த்துருக்கேன். அந்த
இதுதான் இந்த சுருங்கி போடுது, அடைச்சி கிடந்து வந்து அடைச்சி இது சுருங்கி.
இந்த விளக்கமாக இதுலேயே விளக்கமாக படத்துலேயே விளக்கமாக காட்டியிருக்கிறேன். என்ன அங்காளி பக்கம் ஓகே, இங்காளி பக்கம் இது.
ம் ம் இடப்பக்கம்.
ம் சரி, இப்போ எனக்கு என்னென்னா உங்களோட சாப்பாட்டு நிலைமை இல்லாத நான் இப்போ அடுத்தது என்ன செய்கிறேன்னு தெரியாத நிலைமையில இல்லை இருக்கிறீங்க. பார்த்தீங்களா, கடவுளை இப்போ நான் இன்றைக்கு வந்தேன், நான் உங்களை பார்த்தது காய்ச்சதெல்லாம் சந்தோஷமாக உங்களோட நிலைமையை அறிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருந்துச்சுதாக்கா. சரி, இப்போ அடுத்த கேள்வி. சரி, இப்போ இதெல்லாம் காணும். தண்ணிக்கு எங்கே போகிற நீங்கள்? தண்ணிக்கு
தண்ணி இல்லை, வெறான் மேலே நம்ம போய் தூரம் எடுத்து கொண்டு வரணும் தண்ணி.
எங்கே போகணும்?
இந்த பட்டின்னு சொல்லி பொண்ணால.
தண்ணிக்கு அந்த ஐஸ் ஃபேக்ட்ரி இருக்கு என்ன, நான் போய் வேணுமெண்டா காட்டணும்.
ஓ ஓ
அங்கே தூரம் இருக்குது, அங்கே போய் எடுத்துன்னு வேற ஒன்று ஃப்ரீயா அங்கே தண்ணி
ஓ, போய் எடுத்து கொண்டு வரணும்.
ஆ,
ஓ ஓ,
நல்லா குடிக்கிற தண்ணியா?
அது ஒரு நாளைக்கு ஒரு கேன் எடுத்து விடுவாங்க.
குடிக்கிறது.
ஒரு நாளைக்கு ஒரு கேன் எடுக்கணும்.
ஆ,
அந்த ஒரு கேன்லாம் உங்களோட வாழ்க்கை.
ஓ, குடிக்கணும்.
சரி, அப்போ உங்களுக்கு டாய்லெட் எல்லாம் இருக்கும்னா
டாய்லெட் இல்லை, அம்மா விட்டு தான் போகிறோம் நாங்கள் டாய்லெட்டுக்கு.
உங்களோட அம்மாவுக்கு வந்து அரசாங்க வீட்டு திட்டம் கிடச்சிருக்கு என்ன?
ஓ, அரசாங்க வீட்டு திட்டம் கிடைத்தது.
அப்போ டாய்லெட் அங்கே இருக்குது, நீங்கள் அங்கே போய் கொள்ளுவீங்க, பிரச்சனை இல்லை.
ஓ, அங்கே தான் போகிறோம் நாங்கள்.
என்ன அது ஒன்று
ஓ,
2011 தந்தவர், 11 தந்தவர் உலாவாக்கி தட்டு.
வாங்க. 2011 உங்களுக்கு அந்த வீட்டு திட்டம் தந்தது.
இவையெல்லாம் சின்ன பிள்ளைய, சின்ன பிள்ளையெல்லாம் இருக்குது.
நீங்கள் தான் இதே சின்ன பிள்ளையில இருக்கேக்க. இப்போ இந்த வளவு கூட உங்களோட சொந்த வளவு, அதான் நான் கேட்குறேன்.
சொந்த வளவு இல்லை, இது எழுதையில் அது வந்து அந்த காணிக்காரர் வந்து இப்போ ஒரு பிரச்சனையில் இருக்கேன்.
சொந்த வளவு எழுத இல்லையா அண்ணா இன்னும்.
பிரச்சனைன்னா இப்போ கூடிய காசை சொல்லினேன். ஆனால் இப்போ 1 லட்சம் 1.5 லட்சத்துக்கு உங்களுக்கு என்ன இருக்குது உங்கள் வேண்டுறதுக்கு?
ஓ, நாங்கள்
நாங்கள் வாங்க
பாலடைஞ்ச ஒரு நிலம் அது என்னண்டு இப்படி இருக்கு?
சொன்னால் நம்ப மாட்டீங்க.
ஐயோ,
எங்களோட வளவே நாங்கள் 4000 ரூபாய்க்கு தான் நாங்கள் வாங்கினாங்க. அப்போ 2004.
4000 ரூபாய்க்கு.
ஓ, வெறும் 4000 ரூபாய்க்கு தான் அந்த வளவு. இப்போ ஒரு கூட்டுக்கரையண்டா
சரி, இப்போத்தே எதுக்கு பார்க்க போனால் ஒரு 75,000 60,000.
அப்படி நான் இது வாங்கின 20,000 தான். அந்த வளவு மகளின் வளவு தான்.
ஆ
அவ புறம் அதை கொடுத்து விட்டான் வேறு ஆக்களுக்கு.
ம்
அதை அப்புறம் 30க்கு இன்னொரு ஆக்களுக்கு கொடுத்து விட்டா அவை போட்டினான். இப்போ இதே எங்களுக்கு பேச்சு 20க்கு தான் தாரண்டு இதில்
இப்போ இந்த காலத்தில் 20,000 இருக்காருன்னு தெரியும் அவங்க 20,000த்துக்கு.
அது முதல் எழுதைக்கே சொன்னது.
முதல் அவற்றை அவர் சொன்னதுங்க எங்களுக்கு.
அது எத்தனை வருஷத்துக்கு முதல்?
இப்போ இப்போ எத்தனை வருஷம் அது இப்போ வந்து இப்போ கொஞ்சம் கிட்ட அடிக்கல.
ஓ, குட்டடிக்கத்தான் ஒரு 3 வருஷம்.
அவர் விளக்கமாக சொல்லலாம்.
ஆ அப்பேக்க 3 வருஷம் மண்டேக்கே 20,000 ஓகே. எனக்கு தெரிஞ்சு இப்போ இந்த காணி வந்து அதுதான் நான் இப்போ உங்களுடைய எத்தனை வரப்பு இது?
பரப்பு ஒரு பரப்பு 20,000 ரூபாய்க்கு.
இதில் 3 வரப்போ
3.5 பேர்
3.
அப்போ சொன்னவர்
எனக்கு தெரிஞ்ச ஒரு வரப்பு இப்போ இதுக்கு இப்போ எடுக்கிறேன்னா 1,00,000 ரூபாக்குள்ள 75,000.
இப்போ அவர் அப்படியே சொல்கிறார். இப்போ காணி என்ன விலை போகுதோ அந்த விலைக்கு தான் தருவாராம்.
ஆ அதுக்கேற்ற மாதிரி தருவாரா?
தருவேன். அப்போ நான்
அப்போ இதுவும் கூட சொந்த வீடும் இல்லையா என்ன?
இல்லை
சொந்த.
அப்போ என்னென்னு உங்களுக்கு ஒரு உதவி செஞ்சானே இப்போ இதை பார்க்குறாக்களாரும் சரி உங்களோட நிலைமையை பார்த்து உங்களுக்கு ஒரு உதவி ஒன்று செய்யுங்க.
இல்லை, இது நாங்கள் எழுதி
இல்லை, நாங்கள் எழுதுறோன்னு சொல்லிட்டோம். பளவு எங்களுக்கு தான் எழுதுறோன்னு சொல்லிட்டோம்.
ஆ
எவ்வளோ சொன்னாலும் நாங்கள் எழுதுறோன்னு சொல்லிட்டோம்.
ஆனாலும் இது வேறு ஆட்கள் வந்தாலும் இதுக்கு இருக்க நாங்களும் விட மாட்டோம். ஏன்னாண்டா இதுக்கு ஒழுங்கா இல்லை, இந்த அளவுக்கு ஒழுங்கா இல்லை.
என்னென்ன கனகாலம் ஒழுங்கா இல்லை.
இப்போ பிள்ளைகள் இருக்கிற வழியாக தான் நான் தான் விட்டு கொடுக்குறேன். எங்களோட ஒழுங்கு
ஆ இல்லாட்டிக்கு இதுக்கு ஒழுங்கையும்
இல்லை,
இதுக்கு ஒழுங்கா இல்லை.
இல்லையே.
இந்த காணி ஒரு தரம் வேண்டியல, நாங்கள் தான் வேண்ட போகிறோம் சொல்லிட்டோம். நாங்கள் எங்களை தவிர வேறு ஒருத்தருக்குமாவே கொடுக்கவும் மாட்டினோம்.
ம் மாட்டினா
நாங்களாம் வேண்ட போகிறோம். இது
சரி. இப்போ சொல்லுங்கள். இப்போ பார்க்குறாக்கள் இப்போ எங்களோட புலம்பெயர் உறவுகளாக இருந்தாலும் சரி, இங்கேருந்து பார்க்குறாக்களும் சரி, அவங்க உதவி செய்யணும்னு ஆசைப்படணும்னு சொன்னால் உங்களுக்கு உதவி செய்யணும்னா உங்களோட என்ன இப்போ என்ன செய்ய போகிறீங்க அடுத்து?
ம்
இப்படி அடுத்த நேரம் சாப்பாட்டுக்கே காசு இல்லாமல் நிற்கிற கட்டத்தில் என்ன செய்ய போகிறீங்க? என்ன பிளான்? ஏதாச்சும் உங்களுக்கு ஐடியா இருக்கா? வேலைக்கு இப்போ வேறெல்லாம் வேலைக்கு போகல, நீங்கள் போகிறீங்களாக்கா வேலைக்கு?
வேலை போகல.
இல்லை, நீங்களும் போகிற இல்லை,
இல்லை, நான் போகிறல போகிறல.
கொஞ்ச காலம் போனோம்,
முந்தி கொஞ்ச காலம் போனான்னு வா கிடைச்சா பிறகு போகிறல போகிறேன்.
போகிற இல்லை.
குழந்தைய விட்டுட்டு போவோம்.
இப்போ
இவனை ரெண்டு முதல் ஆப்ரேஷன் செய்யல இவ தான் வேலைக்கு போயிட்டு ஆஸ்பத்திரிக்கு வந்து
ஓ
உங்களோட ஆப்ரேஷனுக்கு வா முதல் வேலைக்கு போய் இவ்வளோ காசு இருந்ததா?
பார்த்தது எல்லாமே. இந்த பிறக்கத்துக்கு முன்னுக்கு
வா பிறக்கத்து முன்னா. இப்போ மகன் இருக்கிறாருன்னு சொல்கிறீங்க 10 வயதில், இவருங்க பள்ளிக்கூடம் போயிட்டாரா?
ஓ 10 வயசு. ஓ பள்ளிக்கூடம் போயிட்டேன்.
சரி, இப்போ என்னன்னாக்கா இப்போ அவருக்கு படிக்கிறதுக்கு எல்லாம் தேவை இருக்கே கொப்பி.
அதுகளுக்கு எல்லாம் சரியான கஷ்டம்தான். என்ன செய்கிறது?
சரி, அப்போ என்ன ஐடியாவில் இருக்கிறீங்க? ஏதாச்சும் கைத்தொழில் செய்கிற ஐடியா இருக்கா? என்னடா நீங்களே இப்போ எங்களோட மக்கள்லாம் என்ன இப்போ என்னட்ட எதுவுமே இல்லை. நான் அதெல்லாம் நான் எல்லா வீடியோலையும் சொல்கிற ஒரு விஷயந்தான். ஏன்னா நீங்கள் என்ன எதிர்பார்க்கக்கூடாது, எங்களோட மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறேன். நீங்கள் அவைட்ட கேட்குற உதவியை நீங்கள் கேட்கலாம். நீங்கள் என்ன செய்கிற ஐடியாவில் இருக்கிறீங்கன்னு
எனக்கண்ணா வீட்டோட சேர்த்து ஒரு கடை ஒன்று போடுற மாதிரி. என்னடா இவருக்கும் போக வேலைகளுக்கு போக இயலாது. வீட்டோடன்னு சொன்னால் அவர் வீட்டை இருந்தே வியாபாரத்தையும் பார்த்து கொள்ளுவார். அப்போ ஒரு கடை ஒன்று கட்டி தர்ற மாதிரி, கடை ஒன்று போட்டு தர்ற மாதிரிண்டா எங்களுக்கு ஓ நதர்வம்.
கடை ஒரு பார்ப்போம், இருக்க வெளியில் பார்ப்போம் என்ன வாங்க. இதை முதல்ல உங்களோட கிச்சனா இது?
இது போட்டது மலைக்கு இல்லை இருக்கு, அது இப்படியே ஊறி வந்து
மழைக்கு இருக்கையில் அதெல்லாம் மூறிடும், நிலங்கள் எல்லாம் மூறிடும்.
ம் ம் அதுதான் இதுக்குள்ள பார்க்கவே தெரியுது.
ம்
அப்படி வெளியில் வாங்க பார்ப்போம். ஆமாம், ஒரே ஒரு நன்மை தான் இங்கே இருக்குது. என்ன சொல்லுங்க ஆபம்? இந்த உடுப்பு துவைச்சி போட்டால் பக்கம் காஞ்சிரும், அதொண்டு தான்.
உடுப்பு காய வைக்க காஞ்சிடும்.
எத்தனை வயதுன்னு உங்களுக்கு சொன்னீங்க?
எனக்கு 35 வயசு.
35 வயது. 35 வயதில் வேலை இல்லாமல் வீட்டுக்கே இருக்கிறேன்டா என்ன ஒரு கொடுமையான ஒரு விஷயந்தான். சரி, இப்போ கடை போடுறேன்டா இங்கே எதில் போகிற ஐடியா இருக்குது உங்களுக்கு? அதில் ஒரு சின்ன கடை ஒன்று போட்டேன். ஏன்டா இந்த இதுக்குள்ளே இந்த ரவுண்டுக்கு வந்து ஒரு கடையிலும் இல்லை. என்ன சனம் தூரத்தான் போகிறது.
இல்லை, கடை ஒன்றுமே எல்லாருமே வெளியில தான் போகிறது.
ஆ
என்ன சாமான் பண்ணுறாலும் வெளியில தான் போகிறது. இதுக்குள்ள இல்லை, ஒரே ஒரு கடை பெட்டி கடை அங்கால இருக்குது.
அங்கே இருக்கு.
அதுவும் கொஞ்சம் தூரம்தான்.
அது சாமான்கள்ண்டா என்ன சாமான்கள் போட்டு விற்கிற ஐடியா?
என்ன இந்த அரிசி சாமான், சமையல் சாமான்கள்,
சமையல் சாமான்.
ஏனண்டா இப்போ இதில் நல்ல ஒரு யோசனையான காரணம் என்ன, இதுக்குள்ளே வந்து கடையில் இல்லை கனவே ரொம்ப சரியான தூரம் போகிறது.
மரக்கறிகள் தூரத்தான் போகிறது எல்லாரும்.
என்ன அங்கே நான் அந்த சந்திக்கு போகணுமெண்டு
அந்த மூளை
ஓ சந்திக்கு
அப்போ அவ்வளோ மூலாச்சந்தி அங்கே
வருவீங்க,
அங்கே தான் போகணுங்க.
போகணும். அப்போ நீங்கள் இதில் சின்ன ஒரு கடைன்னு இருந்தால் சிலங்கள் இதில் வந்து வாங்கிக்க உங்களுக்கு ஒரு என்ன காரணம்னு சொன்னால் இப்போ இந்த அண்ணாக்கு இயலாது.
இதில் வந்து எங்களுக்கு ஒரு இதாக இருக்குமில்ல.
அதால் நான் இப்படி வந்து இந்த வெயிலுக்கு ரெண்டு வீடியோ எடுக்க, ஏன்னா நானும் இப்போ கருநாள் வீடியோ எடுக்கிறேக்கா எனக்கு இப்போ இந்த இதுலேயே இல்லை, எனக்கு கொஞ்சம் வேறு பிரச்சனை இல்லையாக்கா நான் ஒன்றுமே இதெல்லாம் செய்யாமல் விட்டுட்டேன். இருந்தாலும் நான் இடைக்கடை செய்யணும்னு ஆசைப்படுறது உங்களை மாதிரி சின்ன சின்ன குடும்பங்கள் பயன்பெற்ற சந்தோஷம் தானேக்கா. நாங்கள் உதவி செஞ்ச இடங்களில் சில நேரம் போயிருக்க அந்த வீட்டுக்காரர் வந்து சாம் தம்பின்னு சொல்லி கதை கேட்க எங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா அந்த நன்றி மறக்காமல் ஒரு சில பேர் இருக்கினேன், ஒரு சில பேர் எங்களை தூட்டி கதைக்கிறாக்களும் இருக்கணும். உதவி செஞ்சா பிறகு இவை ஒழுங்காக செய்யலை அப்படி கேட்கிறாக்களும் இருக்கினேன். அது உங்களுக்கு உதவி செஞ்சா அப்புறம் தெரியும் நீங்கள் என்ன மாதிரின்னு.
ஒன்றும் செய்தாலும் அது சந்தோஷம்தான்.
அப்படி நாங்கள் அப்படி செய்ய மாட்டோம். எங்களுக்கு இப்படி ஒரு உதவி செய்தாலே கோடி புண்ணியம் உங்களுக்கு. ஏனண்டா வேலைக்கு போகாத நிலைமையில இருக்கிறார்.
ஆமாம்.
பார்க்குறீங்களான்னு நாங்கள் எப்படி கஷ்டப்படுறோம்ன்றதை பார்க்குறீங்களான்னு.
சரி, இன்னும் சாப்பிடல என்ன நீங்கள்?
இன்னும் சாப்பிடலை.
அம்மா தான் நீங்கள் கொண்டு வந்த, நீங்கள் கொண்டு வந்து தருவீங்களோ இல்லை இது அங்கே வந்து சாப்பிடு, அங்கே வந்து சாப்பிடுவீங்க.
வந்து
சரி, இப்போ இதுதான் நான் அந்த அண்ணாண்ட வளவு. இதுக்குள்ள ஒரு சின்ன கடை ஒன்று போடணுமெண்டு அவர் ஆசைப்படுற காரணம் என்னென்னா, அவரால் வேலைக்கு போய் நீங்கள் ஏல அவர்கிட்ட நிலைமையை பார்த்துறீங்களா? நான் எல்லாத்தையும் நான் உங்களுக்கு நேராக காட்டியிருக்கிறேன். சரி அக்கா வாங்க, கடைசியாக பிள்ளைய வெயிலுக்கு வச்சுக்கோங்க, இங்கே வாங்க. இப்போ சரி அண்ணா, நீங்கள் இல்லைங்க கவனம், இது வெட்டி விட்டுரும், இதெல்லாம் ஆபத்தான விஷயம். என்ன வெட்டியிருக்கா அப்படி
இத்தனை நேரம் தலையெல்லாம்
தலை ஃபுல்லாக எல்லாம் காயம்.
சீயா?
பட்டினதை இருக்கு.
ஐயோ கடவுளே, இதுக்கு ஏதாச்சும் ஒன்று செய்யணும்ண்ணா, இது சரியான ஆபத்தான விஷயம் என்ன.
சீலை உண்டு, அதுக்கு சுற்றி விடுங்க.
சரி, இப்போ என்னடா இங்கே இப்போ மழைன்னு சொன்னால் அப்படி என்ன மாதிரி இருக்கும்?
மழை இருந்தால் இருக்கு, சேறுகளாக இருக்கும் கொஞ்சம்.
கனக்க வெள்ளம் மண்டி இல்லையோ?
வெள்ளம் நிற்காது, வெள்ளம் போயிடும்.
போன வருஷம் தண்ணி வந்து நின்று வாசலோட நின்று
வாசலோட நின்றது போயிடும்.
அப்போ ஆனால் வங்காளம் எல்லாம் சரியான நினைக்கிறேன் வெள்ளம் கூட இவ்வளோத்துக்கெல்லாம் பெரும் போலோடாக்கு. அந்த பொன்னொழி நகரண்டு அதுக்குள்ளே இவ்வளோத்துக்கு எல்லாம் பெரும்
ஓ ஓ அதுக்குள்ளே நிறைய வெள்ளம். ஓ அதுக்கு நிறைய.
தூக்குறையெல்லாம் தண்ணி நிற்கும் அப்படியே.
இங்கெல்லாம் நிற்கும். ஆனால் இந்த வளவுக்கு பெருசாக நிற்காதேன்னு.
ஓ இங்கே நிற்காது, போயிடும்.
அப்புறம் சின்ன கடையொன்று போட்டாலும் மழையில் வந்தாலும் பிரச்சனை இல்லை.
இல்லை இல்லை பிரச்சனை இல்லை. மழை தண்ணி நிற்காது, தண்ணி ஓடி பறஞ்சிடும். ம்
ம் ம் ம் ம் சரியக்கா, நாங்கள் பார்க்குறோம். இந்த காணொலியை பார்க்குறாக்கள் நீங்கள் தான் கேட்கணும்.
ம்
நீங்கள் ஒரு கடைசியாக ஏதாச்சும் சொல்லணும்னு சொன்னால் உங்களோட கஷ்ட நிலைமையில சொல்லி சுருக்கமாக ஏதாச்சும் சொல்கிறேன்னா சொல்லுங்க.
எங்களுக்கு எங்களோட நிலைமையை பார்த்து நீங்கள் தானே வந்து சரியான கஷ்டம். எங்களுக்கு வீட்டோட ஒரு கடை ஒன்று போட்டு தந்தால் கோடி புண்ணியமாக இருக்கும். எங்களுக்கு உதவி செய்யணுமென்று சொல்லி நான் கேட்குறேன்.
கேட்குறீங்க. சரியா அண்ணா, என்ன மாதிரி உங்களோட நிலைமை சொல்லுங்கள். நீங்கள் வீடியோவில் அப்படி கதைக்கணும்னு யோசிக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது, வேறு விளக்கம் இருக்குது தானே, யோசிப்பீங்க தானே ஏன் நாங்கள் இப்படி வீடியோ எல்லாம் கொடுக்கணும்னு சொல்லி.
ம்.
அப்போ நீங்கள் அவ்வளோத்துக்கு ஒரு கஷ்டப்பட்ட நிலைமையில் இருக்கிறபடி தான் நீங்கள் இப்படி ஒரு நிலைமைக்கு வந்திருக்கிறீங்க. ஏதாச்சும் முன்னேறணும்னு ஆசைப்படுறீங்க.
ஓ முன்னே இப்போ கடை ஒன்று போட்டோம்னா நாங்கள் அதை வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறதான் பார்ப்போம். நாங்கள் வேறு ஒன்றும் செய்யலை, மேசை வேலைக்கும் செய்யலை.
வேறு ஒன்றும் செய்யலை என்ன.
அதனால் வேலைக்கு போயிட்டு ஒரு நாள் வேலை செஞ்சால் ஒரு கிழமை படுக்கணும்.
ஒரு நாள் வேலை செஞ்சால் ஒரு கிழமை படுக்கணுமெண்டா என்னென்ன வேலை செய்கிறது? வேறு வேலையிலண்டா வேறு வேலையில் ஏதாச்சும் தெரியுமா உங்களுக்கு?
ஏன்னா கடையில் சாப்பாடுகள் போடுறது அது இந்த ஹீட்டில் வர்றது ஹீட்டில் நிற்கலை.
அதான் பாருங்க, இப்போ கடை ஹோட்டலுக்கு போகிறேன்னு சொன்னாலும் இவருக்கு சாப்பாடுகள் போட தெரியுமா? ஆனால் அந்த ஹீட்டுக்கு அது பிரச்சனை அப்படியான ஒரு பிரச்சனை என்ன உங்களுக்கு பிரச்சனை? நான் இதை வந்து நான் தான் இதில் கூட காய்க்கிறேன் இந்த வீடியோவில், எனக்கு தெரியும். இருந்தாலும் அவர்ட்ட நிலைமையை எனக்கு சரியான கவலையாக இருக்குது. இப்படி இதுக்கு பாதிக்கப்பட்ட நிலைமையில் இருக்க. சரி அண்ணா, உங்கள் நேயர்கள் பார்த்து உங்களுக்கு ஏதாச்சும் உதவி செய்வீர்கள் ஏன்னா நினச்சா செய்யலாம். நானும் கனகாலம் இது வீடியோக்கள் எடுத்து போடுறதில்லை. உங்களுக்கான உதவிகள் வந்தால் நான் செய்கிறேன்னா என்ன. ஓகே, இப்போ என்னென்னு சொன்னால், சரி நான் வந்து வீடியோ எடுத்திருக்கிறேன். நான் அப்படி வெறுமையாக போனது இல்லை. அநேகமான வீடியோக்களுக்கு ஏதாச்சும் உங்களை முடிஞ்ச ஒரு சின்ன உதவியாச்சும் செஞ்சுருக்கிறோம். உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு சின்ன உதவி நான் செய்கிறேன். இதில் நான் ஒரு 5000 ரூபா தாரேன். இது வந்து இதில் யாரும் ஆட்ட காசுமே இல்லை, இது எந்த காசு தான். எனக்கும் ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது. கொஞ்சம் இந்த டைமில் வந்து நான் லீஸ் கட்டையில் அது மாதிரி வீட்டு டைம் ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது, காசு தேவை இருக்குது. என்னோட ஒரு கணிசமான அளவு காசு இருக்குது என்னட்ட. நான் இது வந்து எந்த நிலைமையை சொல்கிறதுக்காக சொல்லல, என்னால் முடிஞ்சதை நான் உங்களுக்கு தாரேன். ஏன்னா நான் வந்து தொடர்ந்து வீடியோ எடுத்தோன்னு இருக்கேன்னா எனக்கு வெளிநாட்டில் இந்த காசுகள் வாரதுன்னா அதை வச்சு நான் கொடுக்குறேன்னா, இன்றைக்கு வந்து நான் எந்த காசுலேருந்து தாரேன் இன்றைக்கு எனக்குமே சரியான சந்தோஷம் உங்களுக்கு தாரது. இந்த காசை வச்சு என்ன செய்வீங்க? இந்தாங்க வச்சுருங்க,
சமையல் சாப்பாடு எல்லாம் வேண்டுவோம்.
வாங்குவீங்களோ? பிள்ளைக்கு ஏதாச்சும் வாங்கி கொடுங்க.
சமையலுக்கு தானே பிள்ளைக்கும் பிஸ்கெட்டுகள் வேண்டி.
என்ன என்னால் முடிஞ்ச கோய்க்காங்க, நான் கனகாசு என்னால் தெரியலாது.
நன்றி. இல்லை பரவாயில்லை அண்ணா, இது தந்ததே பெரும் புண்ணியம்.
ஆ
உங்களுக்கு நன்றி அண்ணா, சந்தோஷம் உங்களுக்கு இது தந்தது.
சந்தோஷம்.
உண்மையாவே சரி அண்ணா.
ஓ ரொம்ப சந்தோஷம் அண்ணா.
ஓகே, நாங்கள் போயிட்டு வரட்டுமே.
ஆமாங்க.
ஓகே
ஓம் அண்ணா.
ஓகே உறவுகளை, என்னென்னு சொன்னால் இந்த காணொலி நீங்கள் பார்த்துருப்பீங்க. உண்மையாக சொல்கிறேன், நான் ஒரு கொஞ்ச நாளாக வீடியோஸ் எடுக்கிறதில் எனக்கு பர்சனலாக ஒரு சில பிரச்சனைகள் காரணமாக நான் எடுக்காமல் விட்டுட்டேன். எப்பயுமே நான் வீடியோவில் எதிர்பார்க்குற வந்து எனக்கு வியூஸ் வரணுமோ இல்லை நான் ஒரு பெரிய ஆளாக வரணும், நான் கணவருக்கு உதவி செய்யணும்னு காட்டணுமென்ற நோக்கம் துளியளவும் இல்லை. ஏன்னா நான் 200 சொச்ச வீடியோ போட்டிருக்கிறேன். அதில் எல்லா வீடியோவும் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் எப்பயுமே எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்ன இது செய்யுங்க, உயர்த்துங்கன்னு நான் காய்ச்சது இல்லை. எல்லாருக்குமே சரியான கஷ்டப்படுற ஆட்களை நான் நேராக தேடி போய் கண்டுபிடிச்சி உதவிகளை செய்கிறோம். இப்போ எனக்கே நான் இதெல்லாம் சொல்கிறேன்னு சொன்னால், நான் கொஞ்ச நாளாக உதவி திட்டங்கள் செய்யாம விட்டேன் தானே. இப்போ எனக்கு உதவி திட்டங்கள் தேவையாக இருக்குது, வெளிநாட்டிலேருந்து உதவிகள் தேவையாக இருக்குது. இப்படி யாருமே வந்து கேட்க மாட்டாங்க, எந்த யூடியூபர்ஸுமே வந்து நீங்கள் செய்யுங்கோன்னு கேட்க மாட்டாங்க. ஆனால் நான் கேட்குறேன்டா இப்படியான குடும்பத்தை பார்க்க சரியான கவலையாக இருக்குது. நீங்கள் நேராக வந்து இந்த இதுகளுக்கு இறங்கி பார்த்தீங்கன்னா தெரியும். கன பேர் புலம்பெயர்வர்கள் சொல்கிற விஷயம், சாம் வந்து எடுத்தால் உண்மையிலேயே சரியான கஷ்டப்படுற ஆட்களை தேடித்தான் எடுக்கிறவன் கன பேர் சொல்கிறோம் நீங்கள். எனக்கு உண்மையிலேயே இந்த குடும்பம் ஒரு இனிமேலே கஷ்டத்தில் நிற்கிறேன். அதால் நான் உங்களோட காலில் விழுறது கூட எனக்கு இதெல்லாம் பார்க்க மாட்டேன். ஏன்னா அவைக்கு வந்து ஏதாச்சும் ஒரு உதவி செய்யணும். இன்றைக்கு பாருங்க, உண்மையாக சொல்கிறேன், எனக்கும் பல தேவைகள் இருந்தது. இருந்தாலும் என்னால் முடிஞ்ச அளவு ஒரு 5000 ரூபா நான் அதை கொடுத்துருக்குறேன். வேறு யாக்கள் காசுலேருந்து எடுத்து கொடுக்குறேன்னா கொடுத்துருக்கலாம். ஒரு சில பேர்ட்ட பணங்கள் இருக்குது, எனக்கு கொடுக்க வேண்டிய ஆக்கள் பணங்கள் அதுலேருந்து நான் எடுத்து கொடுத்துருக்கலாம். ஆனால் அவைகிட்ட பெர்மிஷன் நான் கேட்கல. திடீரென்று வந்து பார்த்தேன்னா நான் அவைட்டெல்லாம் கேட்கல, உங்களோட காசுலேருந்து எடுத்து கொடுக்கட்டோன்னு. அப்போ எந்த காசில் என்னட்ட கிடந்ததை நான் கொடுத்துருக்குறேன். இந்த வீடியோட கருத்து நீங்கள் எப்படி இந்த வீடியோ எடுத்துக்கொள்கிறீங்க, இந்த வீடியோவில் என்ன பிள்ளை என்ன சரியன்றதை குறித்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள்.
இன்னும் ஒரு காணொலியோடாக சந்திப்போம். நன்றி.